Kaathuvaakula Rendu Kaadhal ஹே, காத்து வாக்குல ரெண்டு காதல்.
சரவண வந்ததும் நான் இவங்க ரெண்டு பேரையும் அங்க அனுப்பி வைக்கிறேன். நீங்க விருப்பப்பட்ட மாதிரியே இவங்க சாந்தி முகூர்த்தம் உங்க வீட்லயே எல்லா வசதியோடையும் நடக்கட்டும்.
சம்மந்தி, நீங்க இவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நீங்க கவலையே படாதீங்க. உங்க வீட்டில் இருக்கிறத விட மாப்பிள்ளைக்கு எந்த குறையும் இல்லாம நான் பார்த்துக்கிறேன். அதுக்கு நான் கேரண்டி.
சரிங்க, சந்தோஷம். ஈஸ்வரி கிட்ட கொடுக்குறேன்.
அப்புறம் என்னப்பா, அத்தையே சொல்லிட்டாங்கல்ல, நானும் என் வீட்டுக்காரரும் சாயந்தரத்துக்குள்ள வந்துருவோம். நீங்க சாந்தி முகூர்த்தத்துக்கான ஏற்பாட்டை பண்ணுங்கப்பா.
பண்ணிடுறோம்மா.
ஓகேப்பா, நான் கிளம்பிட்டு ஃபோன் பண்றேன். பாய்.
சரிம்மா சரிம்மா.
ம்.
பா,
பாத்தீங்களா, சொன்னதை சாதிச்சு காட்டிட்டா.
<laughs> அவ யார் ரத்தம்? தண்டபாணியோட ரத்தண்டி. <laughs> சரி, நீ போய் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாரு. அப்புறம் பசங்களையும் கூப்பிட்டு ரூமை டெக்கரேஷன் பண்ணுற வேலையெல்லாம் பார்க்க சொல்லு. பொண்ணும் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வரட்டும். அசத்தி புடுறான் அசத்தி.
வாப்பா சரவணா, ஏதோ வேலை விஷயமா வெளியில போயிருந்தியே, போன வேலை நல்லபடியா முடிஞ்சிருச்சாப்பா?
அப்ப நான் வரேன்.
சரவணா, வரேன்னு சொல்லாத. நீ திரும்பவும் இந்த வீட்டுக்கு வர்றத நான் சுத்தமா விரும்பல.
புரியுது முதலாளி, இனிமே வரமாட்டேன். நான் கிளம்புறேன்.
சரவணா.
ம் ம் எல்லாம் முடிஞ்சதுமா.
சரிப்பா, நீ எப்போ உன் மாமனார் வீட்டுக்கு கிளம்புறதா இருக்க?
என்னம்மா நீங்க என்னம்மா சொல்றீங்க?
ஆமா சரவணா, கல்யாணம் முடிஞ்சதும் நீ அவங்க வீட்டோட இருக்கிறதா தானே பேசியிருக்கோம். அதான் நீ எப்ப கிளம்புறேன்னு கேட்டேன்.
என்ன விளையாடுறீங்களாம்மா? இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் என்னால் எப்படிம்மா அங்கே போய் இருக்க முடியும்?
நம்ம வீட்டு வாசலுக்கு வந்து அவ்வளோ சண்டை போட்டு போயிருக்காங்க. இதுக்கு மேலையும் நான் அங்க போனா எனக்கு என்னம்மா மரியாதை இருக்கும்?
அந்த சண்டைக்கு அவங்க மட்டுமே காரணம் இல்லையப்பா, நம்ம பங்கும் அதுல இருக்குல்ல.
இல்லம்மா, இதுல நம்ம சைடு எந்த தப்பும் இல்ல. சாந்தி முகூர்த்தம் இங்க நடக்கக்கூடாதுன்னு அவங்க சொன்னதுதான் தப்பு. அப்படி சொன்னதும் இல்லாம உங்களை மதிக்காம இஷ்டத்துக்கு பேசியிருக்காங்க. அப்படி அவங்க பேசலைன்னா இந்த சண்டையே வந்திருக்காது.
சரிடா, அதுக்காக ஒட்டு உறவு இல்லைன்னு ஆயிடுமா? குடும்பம்னா இதெல்லாம் சாதாரணமா நடக்கிறது தானே. சரி, நீ சொன்ன மாதிரியே சாந்தி முகூர்த்தம் இங்க நடக்க கூடாதுன்னு அவங்க பேசின முறை தப்புதான். அதுக்காக தானே நானும் கோச்சுக்கிட்டு திடீர்னு மண்டபத்தை விட்டு கிளம்பி வந்தேன். இதுக்கு மேலையும் நடந்தது எல்லாம் காரணம் காட்டி நீ அங்க போகாம இருக்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் தப்புடா. இத பாரு சரவணா, நீ ஈஸ்வரி கழுத்துல தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே கல்யாணம் முடிஞ்சதும் வீட்டோட மாப்பிள்ளையா போக ஒத்துக்கிறோன்னு நாம வாக்கு கொடுத்துருக்கோம். அதை நீ மறந்துடாத. நமக்கு வசதி குறைச்சலா இருக்குங்கிற பேரை கூட நாம எடுத்துக்கலாம்டா. ஆனா சொன்ன வார்த்தைய காப்பாத்தலங்கிற பேரு என்னைக்கும் வந்துடக்கூடாதுடா.
பரவாயில்லையே, நம்ம போட்ட போடு நல்லாவே வேலை செய்யுது. அத்தை செம்மையா கன்வின்ஸ் பண்றாங்க.
உங்க அம்மா கொடுத்த வாக்கு தண்ணியில எழுதுனது கிடையாதுடா, அது கல்லுல செதுக்குனதுக்கு சமம். தயவு செஞ்சு அபிராமி வாக்கு தவறிட்டாங்கிற பேரை எனக்கு வாங்கி கொடுத்துறாத.
இப்ப என்ன என்னதான் பண்ண சொல்றீங்கம்மா?
நீ இன்னைக்கே ஈஸ்வரிய கூட்டிக்கிட்டு உன் மாமனார் வீட்டுக்கு கிளம்பணும்.
இன்னைக்கே வா மா.
ஆமா.
இதே தாங்க நானும் கேக்குறேன். இப்பதானே வந்திருக்கோம், ஒரு வாரம் கூட இருந்துட்டு போறோம்னு சொன்னா அத்தை இன்னைக்கே போயாகணும்னு சொல்றாங்க. ஏன் அத்தை, உங்க மருமக உங்க கூட இருக்கிறது பிடிக்கலையா?
அப்படியெல்லாம் இல்லம்மா, உன்னை பிரிஞ்சிருக்க முடியாதுங்கிற காரணத்தால தானே உங்க அப்பா சரவணனை வீட்டோட மாப்பிள்ளையா வர கேட்டாரு. இப்ப நீ இங்க இருந்தன்னா அது உங்க அப்பாவுக்கும் உன் குடும்பத்துக்கும் கஷ்டமா தானே இருக்கும்.
ம்.
நான் எப்படி என் புள்ள மேல உசுரா இருக்கணும், அதே மாதிரி தானே உங்க அப்பா அம்மாவும் இருப்பாங்க. அப்படி உன்னை பிரிச்சு வச்சு அந்த பாவத்தை சேர்த்துக்க நான் விரும்பலம்மா. கோச்சுக்காத சரவணா, அம்மா எது சொன்னாலும் அது உன் நல்லதுக்காக தான் சொல்லுவேன். நீ எங்க கூடவே இருந்து எங்களுக்காக நீ உழைச்சு கஷ்டப்பட்டதெல்லாம் போதும்பா. இனியாவது உன் வாழ்க்கையை நீ நிம்மதியா வாழணும், அதுதான் இந்த அம்மாவோட ஆசை. தயவு செஞ்சு அதை நிறைவேத்து. முடிஞ்சா பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்து எங்களெல்லாம் பார்த்துட்டு போ. நாங்க என்ன தூர தேசத்துலயா இருக்கோம்? கூப்பிடுற தூரத்துல தானே இருக்கோம். அப்புறம் என்னடா?
போப்பா, போய் துணியெல்லாம் எடுத்து வச்சு ரெடியாகு. போ போ.
சரிம்மா.
ரொம்ப thanks அத்தை, நான் கேட்ட மாதிரியே சரவணனை என் கூட அனுப்பி வைக்கிறதுக்கு. அ, அத்தை, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. சரவணனை நீங்க எப்படி கவனிச்சுக்கிட்டீங்களோ அதை விட ஒரு படி மேலேயே நான் கவனிச்சுப்பேன்.
ம்.
அந்த அளவுக்கு எனக்கு அவர் மேல லவ். அப்ப நான் போய் ரெடி ஆகுறேன் அத்தை. ம்?
வாங்க மாப்பிள்ள, வாம்மா.
என்ன மாப்பிள, வரவேற்பெல்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா? என் தங்கச்சி உங்க வீட்டுக்கு வந்தபோது ஆர்த்தி எடுக்க கூட ஒரு ஆள் இல்ல. இதுதான் உங்களுக்கும் எங்களுக்குள்ள வித்தியாசம். இப்பவாது புரிஞ்சுக்கோங்க நாங்கெல்லாம் யாருன்னு.
இப்படி எல்லாருக்கும் தொந்தரவு கொடுக்குற மாதிரி வரவேற்பு செஞ்சு எங்களுக்கு பழக்கம் இல்லைங்க.
பழக்கம் இல்லையா, இல்ல செய்யற அளவுக்கு வசதி இல்லையா?
அண்ணா, இப்ப எதுக்கு நீ நடந்ததை பேசிட்டு இருக்க?
டேய், சும்மா இருக்க முடியலையா உன்னால? மா, நீ ஆரத்தி எடுமா.
டேய், ஆர்த்தி தட்டுல காசு போடுறது முறை. இந்தா கொடுத்து போட சொல்லு.
மாப்பிள,
ஐயோ, அவன் சொல்றான்னு எதுக்கு மாப்ள?
இருக்கட்டும் தா, முறையாச்சே, இதெல்லாம் செய்யாமல் இருக்க முடியுமா?
சரி, நீங்க உள்ள போங்க.
வாங்க உள்ள போலாம்.
என்னடா நீ வந்த உடனே வம்பிழுக்கிற? ஈஸ்வரி தான் நினைக்க போகுது.
நினைச்சா நினைச்சிட்டு போட்டோம். அவன் வீட்டு வாசல்ல வச்சு நம்மளை எப்படி ஏறுனா, இதுக்கப்புறம் தான்டா அவனுக்கு ஏழரையே ஆரம்பிக்க போகுது.
சரி வா.
மாப்பிள, நீங்க எதுவும் தப்பா நினைக்க வேணாம். துரை எப்பவுமே அப்படிதான். முன்ன பின்ன யோசிக்காம உள்ள இருக்கிறத அப்படியே கொட்டிடுவான். ஆனா மனசுல எந்த வஞ்சனையும் வச்சுக்க மாட்டான்.
அப்பா, அதெல்லாம் நம்ம எடுத்து சொல்லிதான் இவனுக்கு தெரியணும்னு இல்ல, விடுங்க. ஆ, இவர் எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டாரு. என்னங்க, நான் சொல்றது கரெக்டு தானே?
சரி சரி, ரெண்டு பேர் வந்து சாப்பிடுங்க வாங்க.
ஆ, வேண்டாமா, நாங்க வர வழியிலேயே சாப்பிட்டு வந்துட்டோம்.
ஏமா ஏன் உனக்காக நாட்டுக்கோழி அடிச்சு சமைச்சு வச்சிருக்கோம், எதுக்கு ஹோட்டலில் சாப்பிட்டு வந்தீங்க?
ஆ,
ஏன் மாப்பிள, வீட்டுக்கு வந்து சாப்பிட்ருக்கலாம்ல. அப்படி என்ன உங்களுக்கு கௌரவ குறைச்சல் ஆகிட போகுது?
அப்பா, ரொம்ப பசியா இருந்துச்சுப்பா, நான் தான் சாப்பிட போலான்னு சொன்னேன். இப்ப என்ன, நாங்க ரெண்டு பேரும் இங்க தானே இருக்க போறோம், நாளைக்கு சாப்பிட்டா போச்சு. ஆ, சாப்பாடெல்லாம் இருக்கட்டும். ஆ, மேல ரூமை ரெடி பண்ணிட்டீங்களா?
அதெல்லாம் சூப்பரா பண்ணியாச்சு. நீ மாப்பிள்ளை கூட்டிட்டு மேல போ.
<laughs> சரி வாங்க.
ம் போ.
என்ன பாக்குறீங்க? நேத்து நம்ம முதலிரவு நடக்கலல்ல, அதான் இந்த டெக்கரேஷன். ஆ, நேத்தே நீங்க ரொம்ப ஏமாந்து போயிட்டீங்கன்னு எனக்கு தெரியும். நைட்டு தூக்கமே வராம ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். நேத்து நான் வேண்டான்னு சொன்னதுக்கு காரணமே என் மைண்ட் செட் சுத்தமா சரியில்லைங்கிறதுனால தான். ஆனா இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆ, உட்காருங்க. ம்.
அதனால இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டை வச்சுக்கலாம். இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்குன்னு அம்மா சொன்னாங்க. என்ன டோட்டலா ஆஃப் ஆயிட்டீங்க? இதையெல்லாம் நீங்க எதிர்பார்க்கவே இல்லைல்ல?
ஈஸ்வரி,
ஆ சொல்லுங்க.
தப்பா நினைக்காத, இன்னைக்கு இது வேண்டாமே. நீ சொன்ன மாதிரியே ஃபர்ஸ்ட் நைட்டுங்கிறது ஒரு சம்பிரதாயங்கிறத தாண்டி அதுதான் நம்ம ரிலேஷன்ஷிப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற ஒரு விஷயம். அது நல்ல மைண்ட் செட்டில் நடந்தால் தான் நம்ம ரிலேஷன்ஷிப்பும் நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு அதுக்கான மைண்ட் செட்டில் இல்லை ஈஸ்வரி. நீ நேற்று வேணான்னு சொன்னதுக்காக நான் இதை சொல்லலை. நிஜமாவே எனக்கு கொஞ்சம் மைண்டு செட் ஆகலை. அதுவும் இல்லாமல் ட்ராவல் பண்ணிட்டு வந்ததில் கொஞ்சம் டயர்டாகவும் இருக்குது. அதனால் இன்னைக்கு வேண்டாமே, ப்ளீஸ்.
ஐயோ என்னங்க நீங்க இதுக்கு போய் என்கிட்ட ப்ளீஸ்லாம் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க? ஆ உங்ககிட்ட கேட்காம இதெல்லாம் ஏற்பாடு பண்ண சொன்னது ஏன் தப்புதான். முன்னாடியே கேட்டிருக்கணும். சாரிங்க. நீங்க என் கழுத்துல தாலி கட்டினப்பவே நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டோன்னு முடிவாயிடுச்சு. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டி தானே, பரவாயில்லைங்க. ஆ நீங்க டயர்டா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. மத்தத நாளைக்கு பேசிக்கலாம். ம்.
ம்.
வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க.
மீனாட்சி, மாப்பிள்ளைக்கு காஃபி எடுத்துட்டு வா.
என்னங்க? ஆ, இதோ கொண்டு வரேன்.
மாப்பிள்ளை, நம்ம வீடு உங்களுக்கு செட் ஆயிடுச்சா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
<laughs> அப்புறம் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அந்த ராஜசேகர்கிட்ட வேலை கேட்டு போயிருந்தீங்களாமே.
ஆ, அப்படியா? நீங்க எதுக்குங்க அங்க வேலை கேட்டு போனீங்க? அப்பா தான் சொந்தமா தொழில் வச்சு தரேன்னு சொல்லியிருந்தாருல.
சரி விடு தங்கம், மாப்பிள்ளை ஏதோ ஒரு நினப்பில் அங்கே போயிருப்பார், அதை ஏன் பெருசுப்படுத்திக்கிட்டு? மாப்பிள்ளை, இனிமே இப்படி யாருக்கிட்டையும் வேலைன்னு கேட்டு போய் நிற்காதீங்க. அது உங்களுக்கும் அசிங்கம், உங்களை நம்பி பொண்ணு கொடுத்த எங்களுக்கும் கௌரவ குறைச்சலாக இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை சொல்லுங்க, நானே உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்.
இந்தா காஃபியை கொடு.
ம், என்னங்க
நீங்க என்ன தொழில் செய்ய போறீங்கன்னு சொன்னாதானே தெரியும். சொல்லுங்க மாப்ள.
நான் சின்ன வயசுலேருந்தே என் முதலாளியோட நகை கடையில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நகை செய்கிறது அது சம்மந்தப்பட்ட வேலைலாம் எனக்கு நல்லாவே தெரியும்.
அப்படின்னா கேஜிஎஃப்ல சுரங்கம் தோன்ற வேலை இருக்கான், அது வேணா மாப்பிள்ளைக்கு வாங்கி தந்துருவோமா?
அண்ணா,
சும்மா இருடா.
மாப்பிள்ளை அது ஒன்று தான் தெரியும்னு சொல்கிறாப்புல, அதான் சொன்னேன். வேணும்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு பெரிய நகை கடை வேணா வச்சு கொடுத்துருவோமா? என்ன ஒரு நாலஞ்சு கோடி செலவாகும்.
அதெல்லாம் ஆனா ஆயிட்டு போகுது. அதெல்லாம் அப்பா பாத்துப்பாரு, நீ கொஞ்சம் சும்மா இரு.
அப்படி இல்லை ஈஸ்வரி, நம்ம ஃபைனான்ஸு ரியல் எஸ்டேட்டுன்னு பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு சம்மந்தமே இல்லாத ஒன்று பண்ணா அது சரியா வருமான்னு சொல்லு.
மனோகர் சொல்கிறதும் ஒரு வகையில் சரிதானே? ஏன்னா மாப்பிள்ளைக்கு அதில் முன் அனுபவம் எதுவும் இல்லையே.
ஏங்க, என்னத்துக்கு வீணா போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க? நீங்க கூட கல்யாணம் ஆன புதுசுல லாரி பிசினஸ் பண்ற, கோழி பண்ணை வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா எங்கப்பா உங்க ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு ரியல் எஸ்டேட் தான் சரியா வரும்னு சொன்னாரா இல்லையா? அதே மாதிரி மாப்பிள்ளையோட ஜாதகத்தையும் ஜோசியர்கிட்ட கொடுத்து இவருக்கு எது சரியா இருக்கும்னு கேட்டுட்டா போச்சு.
சூப்பர்மா. அப்பா, எனக்கு என்னமோ அம்மா சொல்றதுதான் கரெக்டுன்னு தோணுது. அப்படியே பண்ணிடலாம்ப்பா.
சரி தங்கம். மாப்பிள்ளை, உங்கள் ஜாதகத்தை கொடுங்க, நானும் மீனாட்சியும் போய் ஜோசியக்காரை பார்த்துட்டு வந்துடுறோம்.
என் ஜாதகம் என்கிட்ட இல்லை, அம்மாவை தான் கேட்கணும்.
ஏன் மாப்ள, நீங்க வாழ்க்கையில சுயமா எதுவுமே செஞ்சது இல்லையா? எதை கேட்டாலும் அம்மா கிட்ட கேட்குறோன்னு சொல்றீங்க.
ஏன் நீங்கள் எல்லாரும் ஜாதகத்தை எந்நேரமும் பாக்கெட்லேயே வச்சு சுற்றிட்டு இருப்பீங்க? வீட்டில் இருந்தானே வாங்கி கொடுப்பீங்க.
டாய், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்க. எதை செய்யணும்னு எங்களுக்கு தெரியும், எந்திரிச்சு போங்கடா.
டேய் வாடா.
மாப்பிள்ள, அவனுங்க பேசுறத பெருசாக எடுத்துக்காதீங்க, விட்டுருங்க. நீங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி ஜாதகத்தை அனுப்ப சொல்லுங்க.
ஏங்க, அதான் அப்பா சொல்றாருல்ல, கால் பண்ணுங்க.
ஹலோ சரவணா, எப்படிப்பா இருக்க? சாப்பிட்டியாப்பா?
ஆ சாப்பிட்டம்மா.
சொல்லுப்பா, என்ன திடீர்னு கால் பண்ணிருக்க?
அம்மா, என்னோட ஜாதகத்தை அனுப்பி வைக்கிறீங்களா?
எதுக்குப்பா?
எனக்கு என்ன தொழில் வைக்கிறதுன்னு ஜோசியரை பார்க்கலான்னு நினச்சாங்க, அதான்.
அப்படியாப்பா, சரிப்பா, நான் செந்தில் கிட்ட கொடுத்து அனுப்புறேன்.
அதெல்லாம் வேண்டாம்மா, அவங்ககிட்ட சொல்லி ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்லுங்கள், போதும்.
ஆ, இதோ இப்பவே அனுப்பிவிட சொல்றேன்ப்பா.
சரிம்மா,
ம்.
என்னங்க ஆச்சு?
அனுப்புகிறேன்னு சொன்னாங்க.
ம்.
அப்புறம் என்ன மீனாட்சி, நீ போய் கிளம்பு, நம்ம போய் ஜோசியரை பார்த்துட்டு வந்துடுவோம்.
சரிங்க.
போ.
மெசேஜ் வந்ததும் ஜாதகத்தை உங்களுக்கு அனுப்புகிறேன் மாமா.
சரிங்க மாப்பிள்ள.
ம்,
என்னடா ஜாதகத்தை பார்த்து ஏதோ ஒரு தொழிலை கொடுக்குறாங்களேன்னு யோசிக்கிறீங்களா? எல்லாம் நம்ம நல்லதுக்கு தாங்க செய்றாங்க. எங்க அப்பாவுக்கும் இப்படியே தான் செஞ்சாங்க. அதனாலதான் நாங்க இவ்ளோ வசதியா இருக்கோம். சில சமயம் நாம எடுக்கிற முடிவை விட மேல இருக்கிறவன் எடுக்கிற முடிவு தான் கரெக்டா இருக்கும். நீங்க வேணா பாருங்க, ஜோசியர் சொல்ல போற விஷயத்தினாலதான் நம்ம லைஃபே மாறப்போகுது.
மெசேஜ் வந்துருச்சு. ஜாதகத்தை உங்கள் அப்பாவுக்கு அனுப்பிட்டேன், சொல்லிடு.
ம், சரி, ஓகேங்க.